அடுத்தவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமுமே இல்லாமல் சீக்கிரமாக பணம் கிடச்சிருது. நிறைய நல்லது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் ஒரு நல்லது நடந்தது அப்படின்னா அடுத்த மாதமே அவங்க வீட்டில் இன்னொரு சுப நிகழ்ச்சி நடக்குது. ஆனால் நாம் நினைக்கிறது நடக்குதா? நிச்சயமாக அதற்கு நடுவில் பல தடைகளை நாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன் நமக்கு மட்டும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதில் ஆயிரம் தடைகள் வருது. சில நேரம் அந்த விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு கூட பல துர்சம்பவங்கள் ஏற்படுது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா, நம்மை சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய எதிர்மறையான சக்தியும் எதிர்மறையான எண்ணங்களும் தான். முதல்ல நாம் நமக்குள்ள தோன்றக்கூடிய அந்த எதிர்மறையான எண்ணங்களை அழிக்கணும். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை நம்ம உடம்பை விட்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா கல்லுப்பு மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இது அத்தனையுமே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன விஷயத்த இன்னைக்கு நாம் எல்லாருமே மறந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் பல கஷ்டங்களை நாம் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறையான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய மகத்துவமான சக்தி இருக்குது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேரோட வீட்டுக்கு வெளியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை ஒரு துணியில் கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் உள்ளே வரக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை ஈர்த்து அது வீட்டை விட்டு வெளியே வைக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் பல பேர் இன்னைக்குமே இதை ஒரு மகத்துவமான ஆயுதமாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டிலலாம் எந்த விதமான ஒரு மனக்குழப்பங்களுமே இருக்காது, முக்கியமாக சண்டைகள் வராது, குடும்பம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். மன நிம்மதி இருந்தாலே செல்வம் நமக்கு பெருகிக்கிட்டே வரும். மனசில் ஆயிரத்தி எட்டு குழப்பங்கள் இருந்தால் நம்மால் பணத்தை தேடி போகவே முடியாது. காணல் நீரை நாம் நெருங்கி போக போக எப்படி அதுவும் தள்ளி தள்ளி போகுதோ அதே மாதிரி தான் செல்வத்தை நாம் நெருங்கும் போதெல்லாம் செல்வம் நம்மை விட்டு விலகி விலகி போகும். ஏன்னா நம்முடைய மனம் ஒரு நிலையாக இல்லை. கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு அந்த வானத்தை பார்த்தா மாதிரி உங்களுடைய கையை திறந்து வச்சுக்கோங்க. உங்கள் மனசில் என்ன உங்களுக்கு தேவையோ அந்த விஷயம், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப ரொம்ப ஆழமாக வேண்டுங்க. கண்ணை மூடி மிகப்பெரிய அளவில் நிசப்தமாக இருக்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்து வேண்டுங்க. அப்படி நிசப்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா ஆலயம் மட்டுமே தான். நீங்கள் கோவிலில் போய் உட்கார்ந்து கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு அந்த வானத்தை பார்த்தா மாதிரி உங்களுடைய கை திறந்து இருக்கணும், கண்கள் மூடி இருக்கணும். மனசில் என்ன தேவையோ அதை முழு மனதோட வேண்டுங்க.
பத்து லட்சம் வேணும், நான் என்னுடைய கடனை அடைக்கணும், எனக்கு இவ்வளவு பணம் வேணும், என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் செய்யணும், எனக்கு இந்த நிலம் மட்டும் வேணும், இந்த நிலம் வாங்கினாதான் நான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறவே முடியும், நான் இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணம், ஒரே ஒரு சிந்தனை, ஒரே ஒரு விஷயம், இப்படி ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுங்க. மற்ற எந்த விஷயத்தையுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டால் நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். ஒரே சமயத்தில் பல விஷயங்களை கேட்டால் பிரபஞ்சமே உங்களுக்கு எதை முதலில் கொடுக்கணும், எதை இரண்டாவது கொடுக்கணும் அப்படின்னு குழம்பி போய் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும். அதனால தான் நிறைய பேருக்கு ஒரு மன விரக்தியே வந்துடும். என்ன, நம்ம பாட்டுக்கு வேண்டிக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதேன்னு. எப்படிங்க ஐயா நடக்கும்? உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்கள் வாழ்க்கையில் பயணிச்சா மட்டும்தான் அந்த இலக்கை நாம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் போய் அடைய முடியும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமே தான். ஆமாம், இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த விஷயத்துல மட்டுமே தான் நீங்கள் நூறு சதவீத கவனத்தை செலுத்தணும். அப்படி நீங்கள் அந்த விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது வேற எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய சிந்தனைக்குள்ள கொண்டு வரக்கூடாது. உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் தொழிலை பற்றியே தான் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மனசில் கொண்டு வரக்கூடாது. நாம் தொழிலில் முன்னேறினதுக்கு அப்புறம் இந்த நிலத்தை வாங்கிடணும், வண்டி வாகனங்களை வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் மற்ற சிந்தனைகளை கொண்டு வந்தீங்கன்னா எதை நோக்கி போறீங்களோ அதில் நிச்சயமாக தடைகள் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நினைச்சது அத்தனையுமே நடக்கும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய நம்பிக்கை நிறைவேறும். கல்லுப்புக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குது. கல்லுப்பை மட்டும் நீங்க நாற்பத்தி எட்டு நாள் பிரயோகிக்கணும். முதலில் வரக்கூடிய இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், தடைகள் இது அத்தனையுமே விலகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டுங்க. இருபத்தி ஐந்தாம் நாள் நீங்க இத்தனை நாள் எதெல்லாம் யோசிச்சிங்களோ அதெல்லாம் மறந்துட்டு நீங்க வாழ்க்கையில வளரணும், நல்லா வளரணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், நான் மிகப்பெரிய அளவில் இந்த ஊர்லேயும் சரி உரமுறையிலையும் சரி அந்தஸ்தா கௌரவமாக வாழணும், எனக்கு நிறைய செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு சிந்தனையை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டு இருபத்தி ஐந்தாம் நாள் முதல் நாற்பத்தி எட்டாம் நாள் வரை வேண்டுங்க. நிச்சயமாக நடந்தே தீரும். சில பேருக்கு இந்நேரம் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், தினமுமே நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த கல்லுப்பை வேண்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? முதல் நாள் நீங்கள் எந்த கல்லுப்பை பயன்படுத்துகிறீங்களோ அதை இரண்டாவது நாள் பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் வேண்டி முடித்ததுமே அங்கே உங்கள் பக்கத்தில் எந்த செடி கொடி தாவரம் கண்ணில் தெரியுதோ அந்த செடி மேலே போட்டுட்டு வந்துருங்க. திரும்பி பார்க்காம வந்துருங்க. தயவு செய்து இரண்டாவது நாள் போய் நம்ம போட்ட கல்லுப்பு எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணவே கூடாது.
ஒரு முறை நீங்க வேண்டி பிரபஞ்சத்துக்கு அலையை அனுப்பிட்டீங்க அப்படின்னா அந்த அலை கதிரை நிச்சயமா பிரபஞ்சம் கிரகிச்சு உங்களுக்கு திருப்பி தந்தே தீரும். நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க உயர்ந்தே தீருவீங்க. கல்லுப்புக்கு அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான சக்தி இருக்குது. முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை நாம மறந்துட்டு வாழ்றதால மட்டுமே தான் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கு அப்படின்னா இனி உங்களுடைய வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. கண்டிப்பா எல்லாருமே நல்லா இருக்க போறீங்க. நம்பிக்கையோட இருங்க. இந்த கலியுகத்துல உங்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனா நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுடைய தோலை தட்டி கொடுத்து உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே உங்களை சுத்தி இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டீங்கன்னா இந்த உலகம் உங்களை குற்றம் மட்டுமே தான் சொல்லும். எந்த விதத்திலையுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்காது. ஜெயிச்சா மட்டுமே தான் உலகம் உங்களுக்கு ஆதரவாக மாறும். அதுக்கு நாம் ஜெயிச்சு காட்டணும். ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நிச்சயமாக உங்களால் வெற்றியை சூட முடியும். உங்களுக்கு துணை யாரும் இல்லைன்னா அந்த தெய்வம் இருக்கு. நீங்க நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த தெய்வம் உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் துணையாவே இருக்கு. இதை விட ஒரு பெரிய சக்தி உங்களுக்கு என்ன வேணும்? வேற எதுவுமே தேவையில்லை. இறை நம்பிக்கை இருந்தா போதும், வாழ்க்கையில நாம முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். எந்த தடையுமே நடுவுல வரவே வராது. கல்லுப்பை மிக சரியான முறையில நீங்க அனைவருமே பயன்படுத்தணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையா இந்த இடத்துல அழுத்தி ஆழமா கேட்டுக்கிறேன். நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். அடுத்த காணொளியில விரைவில் சந்திப்போம். உங்களின் வளர்ச்சிக்கு தடையாய் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அந்த மகேஸ்வரன் கையில் இருக்கக்கூடிய பசுபதாஸ்திரம் வதம் செய்யும். நம்பிக்கையோட இருங்க. ஆன்மீக சூட்சமங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.